ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபிராமி கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாம் மாற்றி மாற்றி அந்த வைத்தறிஞ்ச குரூப்பெல்லாம் பார்த்தா அவங்க திருடிக்கிட்டு தான் போயிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு பரஞ்சோதி வீட்டுக்கு வராங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு சிலவங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ அபிராமி வந்து இப்போ சின்ன தம்பிக்கிட்ட ஏன் இப்படி பண்ண, எங்கே போனால் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப நேரம் எல்லாரும் பேசுகிறாங்க, மாற்றி மாற்றி எல்லாரும் ஒவ்வொரு விஷயம் சொன்னாலும் இப்போ பரஞ்சோதி கொஞ்சம் அப்படி ஃப்ளாஷ்பேக்கை பார்க்குறாங்க. இந்த மாதிரி அவங்க அம்மா பார்க்கணும்னு போனான் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே நேரத்தில் வீட்டில் சொல்லாமல் வந்ததுனால அபிராமி ரொம்ப கோவமாக இருந்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவங்க தாயம்மாவை பார்த்தா தான் விஷயம்லாம் தெரிஞ்சு போயிடும்ல, அதனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. ஆனாலும் இப்போ சிவகாமி வந்து அபிராமி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன தம்பிக்கிட்ட நீ என்கிட்ட சொல்லாமல் போகலாமா, நீ இல்லைன்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எமோஷனலாக பேசுகிறாங்க. இப்போ சின்ன தம்பி வந்து மன்னிச்சிங்கம்மா, இனிமேல் நான் போகல அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தோம்னா அங்கே இருக்க வைத்தறிஞ்ச குரூப்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த தாலி காணாம் இல்லையா, அதை திருடிட்டு போயிட்டான், அதனால தான் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அபிராமிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அந்த நேரத்தில் நீங்களும் தானே வீட்டில் இருந்தீங்க, ஒருவேளை நீங்களும் எடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ கோமதி சூடாமணி அவங்களெல்லாம் அப்படியே சும்மா அதிர வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு சொன்னதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சின்ன தம்பிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி சின்ன தம்பியை வீட்டுக்குள்ளார அமுச்சு வச்சிடுறாங்க. இருந்தாலும் கோமதி சூடாமணி இவங்கெல்லாம் வந்து எப்படியாவது அந்த தாலியை திருடினது யார், அந்த தாலி எங்கே இருக்குது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரூமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி உட்காந்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி சின்ன தம்பி வந்து இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த நேரத்தை உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த தாலியை கட்டினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சாமி கயிறை வந்து கழட்டி போட்டுடணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே துளசியும் சரி அதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா வாங்க இப்பயே போகலாம் அப்படின்னு கேட்கும்போது அப்படி உடனே கழட்ட முடியாது, நான் நாளைக்கு சொல்லிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லை நீங்கள் இப்போ வாங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன தம்பி கூப்பிட்றாங்க. துளசியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதோட கிளம்புறாங்க. கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா யோசிக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேர்த்தையும் மாற்றி மாற்றி பேசிக்கிறத யோசிக்கிறாங்க. துளசியோட முகத்தை வந்து எமோஷனலாக காட்டுறாங்க. சின்ன தம்பி வந்து அதை வந்து ஒரு சாதாரணமான விஷயமா பார்க்குற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி சாமிக்கு முன்னாடி துளசி நின்று இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த கைத்தை கழட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா மறுபடியும் வீட்டில் வந்து சின்ன தம்பி கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் தாலியை கட்டி சாமி உண்டியலில் போட்டிங்களா அப்படிங்கும்போது ஆ போட்டேன் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. ஆனால் துளசியோட முகத்தில் காட்டுற அந்த ரியாக்ஷனை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அங்கே வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அது நம்ம ஏற்கனவே பேசினது தான். கண்டிப்பாக அவங்க தாலியை கழட்டும் போது அங்கே கோயிலில் இருக்க சித்தர் வந்து அந்த தாலியை கழட்டக்கூடாது, அப்படி நீங்கள் கழட்டிங்கன்னா சின்ன தம்பியோட உயிருக்கு ஆபத்து அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. இப்போ எப்படி சின்ன தம்பி துளசியை காப்பாற்றுறதுக்காக அந்த தாலியை கட்டினாங்களோ அதே போல் சின்ன தம்பியை காப்பாற்றுறதுக்காக துளசி வந்து இதுக்கப்புறம் இந்த தாலியை மறைச்சி வச்சிருக்க போகிறாங்க. அதை அடுத்து வர ப்ரொமோ வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசலாம். அதை வந்து நமக்கு இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட் ப்ரொமோலேயே காட்டிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.